அவர்கள் சென்றார்கள். இப்போ கலெக்டர் கேட்டாங்க, உங்களுக்கு எத்தனை ஏக்கர் வேணும் கபரஸ்தானம் உங்களுடைய கல்லறையை அமைத்துக் கொள்வதற்கு? அவங்க சொன்னாங்க, எனக்கு 8 ஏக்கர் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ கலெக்டர் கேட்டாரா, சேலத்துல 8% இஸ்லாமியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், ஆனால் இஸ்லாமியர்கள் அடக்கஸ்தலத்திற்கு 2 ஏக்கர் கேட்டிருக்கிறார்கள், ஆனால் சேலத்தில் 2% தான் கிறிஸ்தவர்கள் இருக்கிறீர்கள், நீங்கள் 8 ஏக்கர் கேட்டிருக்கிறீர்களே என்று சொல்லும் பொழுது கிறிஸ்தவ பாதிரியார் சொன்னார்களாம், இன்று வேண்டுமானால் 2% சேலத்தில் இருக்கலாம், இன்னும் 2030 கிட்டத்தட்ட 15% கிறிஸ்தவர்கள் இந்த சேலத்திலே இருப்பார்கள் என்று தூர நோக்கு சிந்தனையோடு அவர்கள் கேட்டதாக ஒரு தகவலை நான் கேட்டேன். அப்படி நாம் அல்லாத மற்ற சமூகத்தினர் தூர நோக்கு சிந்தனையோடு தன்னுடைய சமூகத்தை வழிநடத்துவதற்கும் கட்டமைப்பதற்கும் சிந்திக்கிறார்கள். நம்முடைய சமூகம் தன்னுடைய சிந்தனையை சுருக்கிவிட்டதோ என்று கவலைப்படக்கூடிய ஒரு சூழலிலே, ஆனால் அல்லாஹ்வுடைய கிருபையிலே இந்த சிறப்பான பள்ளிவாசல் ஆஜியார் அவர்கள் சொல்வதை பார்த்தால் 3 அடுக்குகள், இன்னும் 2050 அல்லாஹு தாலா இந்த முதியோர் இந்த பெரியோர்களுக்கெல்லாம் நீண்ட ஆயுளை அல்லாஹு தாலா தந்து அருள் புரிவானாக, நிறைவான செல்வத்தை அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. ஆஜியார் அவர்களுக்கு நாம் இன்னும் துவா செய்வோம். மக்கா பள்ளி அல்லாஹ்வுடைய கிருபையில அவருடைய முயற்சியில கட்டிட்டாங்க. மதினா பள்ளி ஹரமைனுடைய 2 பேர்களை தாங்கிய பள்ளிகளை கட்டி நிர்வகிக்கக்கூடிய ஹாஜி அவர்கள் மூன்றாவதாக பைத்துல் முகத்தஸ் என்ற சிறப்பான ஒரு பள்ளியினுடைய பெயரை கொண்டு தஞ்சாவூரில் இந்த ஒரு பள்ளியை அமைக்க வேண்டும் என்று நாம் துவா செய்வோம். இன்னும் நிறைய சேவைகள் ஹாஜி அவர்கள் செய்வதற்காக நாம் துவா செய்வோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இறையில்லமான பள்ளிவாசல் சமீப காலமாக இஸ்லாமிய மனிதர்கள் மட்டுமே தீவிரவாதி என்று சொல்லப்பட்ட ஊடகங்கள் இப்போ சமீபத்தில் ஒரு 10 வருஷமா பள்ளிவாசலில் தீவிரவாத பயிற்சி நடக்கிறது என்று சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். மதரசாவில் தீவிரவாத பயிற்சி நடக்கிறது என்று சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த மக்களுக்கு வரலாற்றுகளை நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். 1661ல 1661 வருஷத்துக்கு முன்பதாக கிபி 859 the first university of in world அப்படின்னு சொல்லி நம்ம டைப் பண்ணா கவாரியின் என்ற ஒரு யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம், கவாரியின் என்ற அந்த பல்கலைக்கழகம் தான் கிபி 859 நிறுவப்பட்டது. இன்றிலிருந்து கணக்கு போட்டு பார்த்தா சுமார் 1661 ஆண்டுகளுக்கு முன்பதாக அந்த கவாரியின் என்ற அந்த பல்கலைக்கழகம் எப்படி உருவாக்கப்பட்டது? மொரோக்கோவிலே ஒரு குடும்பத்தார்கள் வந்து அங்கே செட்டில் ஆகிறார்கள். அதிலே ஒரே மகளான இந்த சையதா பாத்திமா என்று அன்னை அவர்களுடைய பெயரை தாங்கிய அன்றைய பாத்திமா அவர்கள் தன்னுடைய தந்தையினுடைய சொத்து அவர்களுக்கு முழு பங்காக கிடைக்கிறது. அந்த மொரோக்கோவிலே அவர்களுக்கு கிடைக்கப்பட்ட அந்த சொத்திலே அவர்கள் ஒரு பள்ளிவாசலை கட்ட வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள்.
பள்ளிவாசலை கட்ட வேண்டும் என்று முடிவு செய்து மொரோக்கோவிலே பள்ளிவாசல் கட்டுகிறார்கள். பக்கத்திலே ஒரு லைப்ரரி கட்டுகிறார்கள். அதற்கும் பக்கத்திலே ஒரு யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தை நிறுவுகிறார்கள். உலகத்தினுடைய இப்பொழுது இருக்கக்கூடிய ஆக்ஸ்போர்டு போன்ற பெரும் பெரும் பல்கலைக்கழகத்திற்கெல்லாம் மூத்த பல்கலைக்கழகமாக அல் கவாரியின் யூனிவர்சிட்டி இன்றும் திகழ்கிறது. அந்த கவாரியின் யூனிவர்சிட்டிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய லைப்ரரிக்கு 3 பூட்டு போடப்பட்டிருக்கும். ஏனென்றால் அங்கே சஹாபாக்களால் கையால் எழுதப்பட்ட ஒட்டகத்தோல் எலும்புகளில் எழுதப்பட்ட குர்ஆன் வசனங்கள் இன்னும் பாதுகாப்பாக இருக்கிறது. முஅத்தா மாலிக் இமாம் ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய கிதாப் அந்த யூனிவர்சிட்டியிலே இன்னும் பாதுகாப்பாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பாத்திமா அவர்கள் மொரோக்கோ நாட்டை சார்ந்த அந்த பள்ளிவாசலை யூனிவர்சிட்டி நிறுவினாங்க இல்லையா, முதல் மாணவியாக அந்த பல்கலைக்கழகத்திலே பயின்று முதல் பட்டத்தை சான்றிதழை வாங்கியிருக்கிறார்கள். அவர்கள் தான் முதல் மாணவி. அவர்களுடைய பட்டமும் அந்த யூனிவர்சிட்டியிலே இன்னும் பத்திரமாக பாதுகாக்கப்பட்டிருக்கு வைத்திருப்பது என்பதையும் தாண்டி அந்த யூனிவர்சிட்டியில சுவேஷம் பைபிள், அந்த காலத்தினுடைய பைபிள் அங்கே கையால் எழுதப்பட்ட பைபிள், அரபி பைபிள் அங்கே பாதுகாக்கப்பட்டு வைத்திருக்கிறது. தௌராத்துடைய வேதத்தினுடைய சில வசனங்கள் அந்த யூனிவர்சிட்டியிலே பாதுகாப்பாக வைத்திருக்கிறது. பள்ளிவாசலை சுற்றி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரினுடைய அடிப்படையில் ஒரு லைப்ரரி, லைப்ரரிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழக லைப்ரரியிலே பாத்திமா அவர்கள் படித்த பல்கலைக்கழகத்தினுடைய அந்த சான்றிதழ் மட்டும் அங்கே பாதுகாப்பாக வைக்கப்படவில்லை. அவர்கள் மட்டும் படிக்கவில்லை, கிறிஸ்தவ தலைவர் போப் சில்வஸ்டர் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் போப் அந்த பல்கலைக்கழகத்தில் தான் படித்து பட்டம் பெறுகிறார். யூத மத தலைவரும் அங்கேதான் பட்டம் பெறுகிறார். அதனால் தான் நான் ஒரு ஜும்மாவிலே கூட சொன்னேன், பள்ளிவாசல் தீவிரவாதத்தை போதிக்கிறது என்று சொன்னால் நீங்கள் சொல்லக்கூடிய கருத்தை நாம் ஓங்கி ஒலித்தோம் என்று சொன்னால் வரலாறை புரட்டி பார்த்தால் கிறிஸ்தவருடைய போப் சில்வர் ஸ்டாரும் ஒரு தீவிரவாதி தான், யூதருடைய தலைவரும் ஒரு தீவிரவாதி தான். ஏனென்றால் பள்ளிவாசல் தீவிரவாதத்தை அழித்து ஒழிக்கிறது. பள்ளிவாசலுக்குள் வரக்கூடிய மனிதர் தீவிரவாதியாக இருந்தாலும் அவனை சீர்திருத்தவாதியாக மாற்றுகிறது தான் பள்ளிவாசல். மக்காவிலே பத்ருடைய யுத்தத்திற்கு பிறகு மிகப்பெரிய தோல்வி அடைந்த உமைர் நபிகள் நாயகத்தை நான் மதீனாவுக்கு சென்று அவர்களை இன்றோடு நான் அழித்து விட்டு வருகிறேன் நவுது பில்லா என்று உமைர் புறப்பட்டார். பத்ரிலே தன்னுடைய சொந்த பந்தங்களை எல்லாம் இழந்த உமைர் என்ன செய்கின்றார்? என்னுடைய மக்காவாசிகளே, ஓ குஃபார்களே, நபிகள் நாயகத்தை மதீனாவிலே சென்று நான் அட்டாக் செய்ய போகிறேன், என்னுடைய பிள்ளைகளை நீங்கள் தத்தெடுத்துக் கொள்ளுங்கள், என்னுடைய குடும்பத்தார்களை எல்லாம் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள், நான் தற்கொலை படையாக மாறி மதீனாவிலே சென்று நபிகள் நாயகத்தையும் அவர்களோடு சேர்ந்த என்னால் முடிந்தவரை சிலர்களை நான் அழித்து விட்டு வர வேண்டும் என்று புறப்படுகிறார். மக்காவிலே அவருடைய குடும்பத்திற்கு பல கோடி ரூபாய் சன்மானமாக கொடுக்கப்பட்டது மதீனாவிலே சென்று நபிகள் நாயகத்தை கொல்வதற்காக. இப்படியாக ஏற்பாடு செய்து ஒரு இரவு முழுக்க கத்தியை வாளை விஷம் தடவி கொண்டிருந்தார். விஷத்தில் ஊற வைத்தார். ஊற வைத்து உமைர் கொலை வெறியோடு தற்கொலை வெறி தாக்குதலோடு மதீனாவுக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய பள்ளிவாசலான மஸ்ஜிதுன் நபவிக்கு வருகிறார். அவரை பார்த்தவுடன் சஹாபாக்கள் புரிந்து கொண்டார்கள், நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உமைர் ஏதோ ஒரு திட்டத்தோடு வருகிறார், ஏதோ ஒரு திட்டத்தோடு வருகிறார் என்று சொல்ல சஹாபாக்களை எல்லாம் விலகி நில்லுங்கள் என்று சொல்லி மாணவி அவர்கள் உமைரிடத்திலே கேட்டார்கள், உமைர், எதற்காக நீங்கள் மதீனாவுக்கு வந்தீர்கள்? அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, என்னுடைய சகோதரர் பத்ரிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார், அவரை நலம் விசாரிப்பதற்காக வந்திருக்கிறேன் என்று சொல்ல மாணவி அவர்களுக்கு அல்லாஹ் காட்டி கொடுத்தான். பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், உமைர், நீ பொய் சொல்கிறீர், உண்மையில் உன்னுடைய சகோதரனை பார்ப்பதற்காக நீ வரவில்லை, மக்காவிலே உன்னுடைய குடும்பத்தை எல்லாம் ஒப்படைத்து விட்டு என்னை இங்கு வந்து என்னை கொலை செய்வதற்காக வந்திருக்கிறேன். அப்படி மட்டும் நாயகம் சொல்லவில்லை, மாறாக உன்னுடைய இடுப்பில் இருக்கக்கூடிய கத்தி இரவு முழுக்க விஷத்தால் ஊற வைக்கப்பட்டு வந்திருக்கிறது என்ற செய்தியை உட்பட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது உமைர் அவர்கள் கத்தியை கீழே போட்டு மாநபியினுடைய திருக்கரத்தை பிடித்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எரிமலராய் ஏந்தி வந்து வாளை ஓங்கி விரிமலராய் மாறிவிட்ட விந்தையே. பெருமானாருடைய தர்பாரிலே தீவிரவாதியாக வருபவன் கூட சீர்திருத்தவாதியாக சென்ற வரலாறுகள் தான். எரிமலையாய் குமுறி கொண்டு ஏந்தி வந்த வாளை ஓங்கி விரிமலராய் மாறிவிட்ட விந்தையே. சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அப்படித்தான். அவர்களிலிருந்து பெருமானார் அவர்களை அழிக்க வேண்டும், நவுது பில்லாஹ், அவர்களை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று புறப்பட்ட அத்தனை தீவிரவாதிகளும் சீர்திருத்தவாதியாக இந்த பள்ளிவாசல் மாற்றியது. மதீனாவிலே ஒருவர் எஹ்ராமோடு அணிந்து கொண்டிருந்தார். சஹாபாக்கள்.